அவரை மாத்திரம் உங்க ஆவியில பார்த்து துதிக்கணும். ஹல்லேலூயா. அந்த துதியில தான் கர்த்தர் என்ன பண்றாரு? பிரியப்படுகிறார். ஹல்லேலூயா. இயேசு மகாராஜா. எல்லாரும் உள்ளத்தினால் கண்களை மூடி அவரை பார்த்து, இயேசு மகாராஜா எங்கள் நேச, அவர் உங்கள் நேச, இரக்கத்தின் சிகரம் நீரே. இன்னும் இன்னும் இயேசு மகா, கண்களை மூடி உங்க இருதயத்தில் உங்க ஆவியில ஏசப்பா பார்த்து சொல்லுங்க, இரக்கத்தின் சிகரம் நீரே, ஏழைகளின் பலன் நீ, என்னுடைய பலன் நீங்க தான், எளியோ நம்ம தான் நம்பி இருக்கிற ஆண்டவரே, என்னுடைய நம்பிக்கை நீங்க தான். அப்படியே உள்ள ஆழத்துல இருந்து டைரக்டா கனெக்ட் பண்ணுங்க. ஆவியில சிங்காசனத்துல வீற்றிருக்கிற தேவனோடு உங்களுடைய ஆவி கனெக்ட் ஆகி அப்படியே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே, திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே, திக்கற்றோர் வேதனை. சத்தம் வரலையே. நீங்க திக்கற்றவர்களா இருக்கிறீங்களா? கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? உதவிடும் தகப்பன் அவர். அவரிடத்துல பாருங்க, உங்க ஆவிக்குரிய கண்களில் அவரை பாருங்க. மாம்சத்தை விட்டுருங்க, ஆவிக்குரிய கண்கள்ல கண்களை மூடி இந்த விஷயத்துல நான் திக்கற்றவர்களாய் கைவிடப்பட்டவர்களாய் வழி தெரியாம நிக்கிறனே, எங்கே போவேன்? அவரிடத்துல வந்திருக்கிறீங்க, நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகவே போகாது. அவர் உங்களை மறப்பதே இல்லை. நம்பினோரை அவர் மறப்பதே இல்லை. அவரை தேடி நீங்க எந்த நிலைமையில இருந்து வந்தாலும் அவர் உங்களை வெறுப்பதே இல்லை. ஆமென், ஆமென். ஏழைகளின் பலன் நீரே. உங்க சத்தம் அதிகமா வரணும். இன்னும் அதிகமா பாடுங்க பார்ப்போம். இது அப்பாவை பார்த்து, என்னை பார்த்து மியூசிக் போடுறதுனால இல்ல, உங்களுடைய இருதயத்துல அவர் செய்த நன்மைகளை எண்ணி உங்க நம்பிக்கை எவ்வளவு இருக்குதுன்னு கர்த்தர் இப்ப பார்ப்பார். திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. அப்பா பார்த்து சொல்லுங்க, திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே, இயேசு மகாராஜா. உண்மையா சொல்லுங்க, நீங்க எங்களுடைய நேசர் ஆண்டவரே, இரக்கத்தின் சிகரம் நீர் ஆண்டவரே, எனக்கு இறங்கிடும் தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. எங்கள் நேச உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இரக்கத்தின் சிகரம் நீரே. இங்க கவனிங்க, ஏசப்பாவை பார்க்கலாமா? கண்களை மூடி ஆவியில எல்லாரும் கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் பாருங்க, அன்பா சொல்லுங்க, என்னுடைய மகராசரே நீங்க தான் ஆண்டவரே.